சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மகாலயபக்ஷம் என்பது நம் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய காலமாகும். இதனால் இதை பித்ருபக்ஷம் என்றும் சொல்கிறார்கள். நம் முன்னோர்களை வழிபட்டு அவர்கள் தெய்வ நிலை அடைவதற்கும் அவர்கள் நமக்கு ஆசி வழங்குவதற்கும் உரிய காலம் இது. மகாலய பட்சத்தில் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நாம் செய்யும் தர்ப்பணம், தானம் முதலியவற்றை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது ஐதீகம். புரட்டாசி மாத பௌர்ணமி தொடங்கி அமாவாசை வரை உள்ள 15 நாட்கள் மகாலய பட்சம், அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை உள்ளது மகாலயபக்ஷம். ஏதாவது ஒரு மாதம் அமாவாசை தர்ப்பணம் செய்வது விடுபட்டிருந்தால் இந்த காலத்தில் நாம் செய்யலாம். எப்படி நமக்கு அமாவாசை தர்ப்பணம் முக்கியமோ அதே போலவே ஏகாதசி விரதமும் முக்கியம். மாதத்தில் 2 ஏகாதசிகள் வரும். ஒன்று சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறையில் வரும். ரெண்டாவது கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறையில் வரும். இந்த புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்சத்தில் வரும் ஏகாதசி இந்திரா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த இந்திரா ஏகாதசி என்று நாம் விரதம் இருந்தால் நமக்கு மட்டுமில்லாமல் நம்முடைய முன்னோர்களுக்கும் பலன் கொடுக்கும். இந்த ஏகாதசி நாளை 28ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. மகாலய பக்ஷம், புரட்டாசி சனிக்கிழமை, ஏகாதசி என்று ஒரே நாளில் வருவது மிகவும் விசேஷம். பகவத் புராணப்படி சத்யுகத்தில் இந்திரசேனன் என்ற ஒரு ராஜா இருந்து வந்தார். அவர் மகிஷ்மதி என்ற நாட்டை ஆண்டார். அவர் காலத்தில் அவருடைய நாட்டில் எந்த பஞ்சமும் திருட்டும் இல்லாமல் ரொம்பவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள் மக்கள். ஒரு நாள் நாரத மகரிஷி இந்திரசேனின் அரண்மனைக்கு வந்தார். இந்திரசேனன் அவருக்கு பாத பூஜைகள் செய்து அவரை வரவேற்றார். நாரதர் இந்திரசேனனிடம் தாம் யமலோகத்தில் இருந்து வருவதாகவும் இந்திரசேனின் தந்தை அவர் செய்த பாவங்கள் காரணமாக நரகலோகத்தில் மிகவும் கஷ்டப்படுவதாகவும் கூறினார். இதை கேட்ட இந்திரசேனன் மிகவும் வருத்தப்பட்டான். ஏதாவது முயற்சி செய்து என்னால் அவரை பரமபதத்திற்கு அனுப்ப முடியுமா என்று கேட்டான் நாரதரிடம்.
நாரதரும் புரட்டாசி மாத கிருஷ்ணபக்ஷ திதியில் வரும், அதாவது தேய்பிறையில் வரும் இந்திர ஏகாதசியை கடைபிடித்தால் உன்னுடைய தந்தை நரகலோகத்திலிருந்து பரமபதம் அடைவார் என்று கூறினார். எப்படி அந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று இந்திரசேனன் கேட்டார். அதற்குண்டான வழிமுறைகளை நாரதரும் கூறினார். அதன்படியே ராஜா கடைபிடித்ததால் அவருடைய தந்தையும் பாவம் செய்து நரகத்தில் இருந்த அவரது முன்னோர்களும் பரமபதம் அடைந்தார்கள். நாமும் வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலிருந்தே சாத்விக உணவுகளை உட்கொண்டு மறுநாள் 28ஆம் தேதி முழுவதுமாக விரதம் இருக்க வேண்டும். வயதானவர்கள், மிகவும் முடியாதவர்கள் சில பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். சனிக்கிழமை அன்று வீட்டை சுத்தம் செய்து வீட்டிலுள்ள பெருமாள் விக்கிரகங்கள் அல்லது பெருமாள் படங்களுக்கு மாலை அணிவித்து பகவத்கீதை, விஷ்ணு சகஸ்ரநாமம் முதலியவற்றை சொல்லலாம். கோவிந்த சங்கீர்த்தனமும் செய்யலாம். மறுநாள் காலை, அதாவது 29ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் பாரணை, அதாவது நம் விரதத்தை முடித்து கொள்ளலாம். ஆகவே நாமும் இந்திர ஏகாதசியை கடைபிடித்து நம் முன்னோர்களை பரமபதத்திற்கு அனுப்புவோம். நாமும் பலன் பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.